Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு சூப்பரான டேஸ்டியான சீர் மைசூர் பாக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாரம்பரியமாக ட்ரெடிஷ்னலாக இந்த மாதிரி மைசூர் பாக்கு தான் செய்வாங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் வந்து ஒரு டம்ளர் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். நல்லா தரமான கடலை மாவு, பழைய மாவு இல்லை, புது மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு கப்பில் இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ, எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதுலேயே சர்க்கரையும் எண்ணெயும் அளந்து எடுத்துக்கோங்க. மாறி மாறி எடுத்தால் அளவுலாம் சரியாக வராது, மைசூர் பாக் சரியாக வராது. இப்போ வந்து சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு 2 டம்ளர் சர்க்கரை. நான் சிம்பிளாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. கொஞ்சமாக அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போது நம்ம சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். இப்போ சொல்கிறேன், நம்மளுக்கு வந்து சர்க்கரை பாகு பதம் தேவையில்லை, பாகு பதம் தேவையில்லை. ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் தேவையில்லை. இந்த பாரம்பரியமான மைசூர் பாக்கு கம்பி பதம் தேவையில்லை. எப்படி நம்ம ஈஸியாக செய்யலான்றது பார்க்கலாம். இந்த ஒரு கப் கடலை மாவை ஜெலிச்சு வச்சுக்கலாம், அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 3 டம்ளர் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். அதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா சூடாக இருக்கட்டும். புகஞ்சி வர மாதிரி அப்படி வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இங்கே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரையட்டும். நம்ம வந்து கம்பி பதம் இப்பயும் திரும்ப சொல்கிறேன், கம்பி பதம் எடுக்க போகிறதில்ல. சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சர்க்கரை கரைஞ்ச பிறகு ஹை ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ஸ்டவ்வை. 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு நம்ம கடலை மாவை சேர்த்துக்கலாம். கடலை மாவை நம்ம வறுக்கலை, சாதாரணமாக வறுத்து செய்வாங்க. கடலை மாவை வறுக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம சூடான எண்ணெய் செய்யும் போது கடலை மாவு நல்லா வெந்துடும், பச்சை வாசனை வராது, பயப்பட தேவையில்லை. இது 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியும்னா நீங்கள் வந்து கம்பி பதம் பார்த்துக்கங்க, ஒரு கம்பி பதம் பார்த்துக்கலாம். இல்லை பிசுக்கு பதமாக இருந்தாலும் சரி. இது கம்பி பதம் நம்ம பார்க்கலனா கூட நல்லா வரும், பயப்பட தேவையில்லை. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் கடலை மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ கட்டிகளாக இருக்குது, நம்ம உடச்சி விடணும்னு அவசியமே இல்லை, பயப்பட தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்ம எண்ணெய்லாம் சேர்க்கும் போது கிளறும் போது தானாக அந்த உருண்டைங்கள்லாம் போயிடும். இது ஒரு பக்கம் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது, நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் ஏற்கனவே 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீ மைசூர் பாக் எப்படி செய்கிறது, அப்புறமா எண்ணெயும் நெய்யும் சேர்த்து எப்படி மைசூர் பாக் செய்யலான்றத வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஆழமான ஹைட்டான ஒரு டின்னு எடுத்துக்கலாம். இது கேக் டின்னு, நல்லா ஆழமாக இருக்கட்டும். இதில் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி வச்சுக்கலாம். நம்ம மைசூர் பாக் செய்தோம்னா டக்குன்னு வந்து கொட்டிடணும் இதில், இல்லைன்னா பாகு வந்து முறிஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும் மைசூர் பாக்கு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக வரும்போது நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது, இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அது மாவு இழுத்த உடனே உடனே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெயை சேர்த்துட்டே இருக்கலாம். எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். பாருங்கள் எப்படி சூடாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கொதிக்கக்கூடாது, புகை வர மாதிரி இருக்கக்கூடாது, இந்த அளவில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் கடலை மாவு, 2 டம்ளர் சர்க்கரை, 3 டம்ளர் எண்ணெய். கடலை மாவு, கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்க்கக்கூடாது. இது அந்த காலத்தில் பாரம்பரியமாக செய்கிறது. நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இந்த மைசூர் பாக்கு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. மைசூர் பாக்கு நல்லா திரண்டு வந்துடும். இந்த ஆழமான டின்னு எதுக்குன்னா ரெண்டு விதமான கலர், ஒரு டார்க்கு ஒன்று, லைட்டு ஒன்று, ரெண்டு விதமான கலர் வரும். இந்த ஹைட்டான பாத்திரத்தில் ஊற்றுறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரெக்டான பதம் எப்படின்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே வந்துடும். அதுதான் கரெக்டான பதம். அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பதம். நம்ம மைசூர் பாக்கில் மாவில் சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பதம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு. பாருங்கள் வெளியே வருது பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியே வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம டின்னில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இதை கொட்டிடலாம். பாருங்கள் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த எண்ணெயோடு தான் நம்ம டின்னில் சேர்க்க போகிறோம். நீங்கள் எண்ணெய் எடுக்க வேண்டாம். இந்த எண்ணெயை அப்படியே சேர்க்கறதுனால மைசூர் பாக்கு இன்னும் நல்லா வெந்து செட் ஆகிடும். பாருங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 2 செகண்ட் வந்து நான் நல்லா கிளறி விடுறேன். இப்போது நம்ம டின்னில் அப்படியே கொட்டிடலாம். நம்ம டிலே பண்ணால் மைசூர் பாக்கு கட்டி போயிடும், கல் மாதிரி ஆகிடும். ரொம்ப சூடாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக, எண்ணெய் இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. எண்ணெயோடு சேர்த்துடலாம், எண்ணெய் எடுக்க வேண்டாம். இந்த எண்ணெய் அப்படியே சேர்ந்து நல்லா வந்து அழகாக செட் ஆகிடும். மைசூர் பாக்கு சூப்பராக வரும். நம்ம பாகுபதம் பார்க்கவே இல்லை. பாருங்கள், லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், ரொம்ப அழுத்த வேண்டாம், கல் மாதிரி ஆகிடும். ஓட்ட ஓட்ட அந்த இது தெரியாது. இது ஒரு 5 நிமிஷம், 5 இல்லை 10 நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே கோடு போட்டு வச்சிடலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் வந்து 2 ஹவர் கழித்து தான் நம்ம டீமோல்ட் பண்ணணும். இல்லைன்னா அப்புறமா 2 ஹவர் கழித்து நம்ம கட் பண்ண முடியாது, ரொம்ப ஹார்டாகிடும், உடஞ்சி வந்துடும். பாருங்கள், 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நம்ம டின்னை கவுத்து நம்ம மைசூர் பாக்கு எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கலர் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. நான் வெளிச்சத்தில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. டபுள் கலராக இருக்குது, டார்க் கலராக இருக்குது. அதுக்கு வந்து ஹைட்டான பாத்திரத்தில் ஊற்றணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.